வணக்கம் அன்பார்ந்த பார்வையாளர்களே. இன்று ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள் புதன்கிழமை. இன்று மிகச் சிறப்பான நாள். ஏனெனில் இது விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி தினத்தில் விநாயகரை வணங்கினால் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தடைகளும் நீங்கும். நம்மால் எடுக்கப்படும் எந்த புதிய முயற்சியும் வெற்றியாகும் என்று நம் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அனைத்து தடை தடைகளை நீக்கி செல்வம், ஐசுவரியம், கல்வி, தொழில், ஆரோக்கியம் அனைத்திலும் முன்னேற்றம் தரும் நாள். இன்று காலை விநாயகருக்கு பூஜை செய்து பால், பால் சாதம், கொழுக்கட்டை வைத்து பிரார்த்தனை செய்தால் குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். விநாயகரின் பிறப்பு ரகசியத்தை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். மேலே கார்ட்ஸ்ல, கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மற்றும் எண்ட் ஸ்கிரீன்லையும் கொடுத்திருக்கேன். வீடியோவை பார்த்து உங்க சப்போர்ட்டை கொடுங்க. வீடியோ எப்படி இருக்கு என்று கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வார ராசி பலனை பார்க்காதவர்கள் மேலே கார்ட்ஸ்ல, கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மற்றும் எண்ட் ஸ்கிரீன்லையும் கொடுத்திருக்கேன். மறக்காமல் பாருங்கள். உங்க ராசிக்கு இந்த ஆவணி மாத ராசி பலனை ஒவ்வொரு ராசிக்கேற்ப தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வீடியோவாக போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன். மறக்காம அனைவரும் பாருங்கள். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உங்களுக்கு விநாயகரை பிடிக்கும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும், வாரந்தோறும், மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்றது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். தினமும் வரும் ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது விநாயகர் சதுர்த்தியின் Ragasiyam Peasugirathu. மேஷம். இன்று உங்கள் மனதில் ஒரு புதிய உற்சாகம் பொங்கும் நாள். வேலைப்பளு இருந்தாலும் அதை சிரித்த முகத்துடன் செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் வட்டாரத்தில் நல்ல செய்தி கேட்க வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு தொலைதூர பயணம் தொடர்பான சிந்தனைகள் வரும். பண விஷயத்தில் கவனம் தேவை. ஆனால் பெரிய இழப்பு இருக்காது. ரிஷபம். குடும்பத்தினர் சொல்வதை மதிக்க வேண்டும். இன்று வீட்டில் தெய்வீகச் சுப சூழல் உருவாகும். குழந்தைகளின் படிப்பு தொடர்பான நல்ல தகவல் கிடைக்கும். தொழில் செய்யும் நபர்களுக்கு சின்ன தடைகள் வந்தாலும் பிற்பகலில் நல்ல தீர்வு கிடைக்கும். பணம் கையிலே வந்து சேரும் நாள். மிதுனம். புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து தேடும் நாள். சிலருக்கு வெளிநாட்டு வேலை தொடர்பான சிந்தனை வலுப்படும். இன்று உங்கள் பேச்சு கவர்ச்சி அதிகமாக இருக்கும். அதை நல்ல வழியில் பயன்படுத்தினால் புதிய நட்புகள் உருவாகும். ஆரோக்கியத்தில் சிறு கவலை இருந்தாலும் விரைவில் சரியாகும். கடகம். இன்று மனதில் சிறு பதட்டம் இருந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் உங்களுக்கு இருக்கும். நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் உதவி கிடைக்கும். வீட்டில் பழைய பிரச்சனைகள் தீரும். பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும் நாள். பணம் வந்து சேரும் சந்தோஷமும் உண்டு. சிம்மம்.
புதன்கிழமை என்பதால் இன்று உங்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த நாள். விநாயகரை நினைத்து தொடங்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். வேலைக்குச் செல்லும் இடத்தில் மேல் அதிகாரிகள் பாராட்டு தருவார்கள். அரசாங்கம் தொடர்பான வேலைகள் சுலபமாகும். பணத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கன்னி. நீண்ட நாட்களாக சிந்தித்து வந்த காரியம் இன்று நல்ல முறையில் நிறைவேறும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் தொடர்பான யோசனைகள் வரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சின்ன சின்ன வாக்குவாதங்களை தவிர்த்தால் நாள் சிறப்பாக இருக்கும். துலாம். இன்று மனதில் மிகுந்த தன்னம்பிக்கை இருக்கும். தொழில் வியாபாரம் செய்யும் நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும். சுப காரியங்கள் தொடங்கும். பணம் தொடர்பான எதிர்பார்ப்பு நிறைவேறும். விநாயகரை வணங்கி நாளை தொடங்கினால் வெற்றி உறுதி. விருச்சிகம். இன்று உங்கள் பேச்சில் சிறுசினம் தெரிந்தாலும் அதை கட்டுப்படுத்தினால் நாள் நல்ல பலனை தரும். எதிர்பாராத வரவு கைக்கு வரும். சிலருக்கு பழைய கடன் தீரும். நபர்கள் மூலம் நல்ல உதவி கிடைக்கும். குடும்பத்தில் பாசமும் அன்பும் அதிகரிக்கும் நாள். தனுசு. தினசரி வேலைகளில் சற்றே சோம்பல் இருக்கும். ஆனால் நண்பர்கள் உங்களை ஊக்குவிப்பார்கள். இன்று கல்வியில் இருக்கும் மாணவர்களுக்கு மிகச் சிறந்த நாள். தூரப் பயணம் தொடர்பான சந்தர்ப்பங்கள் வரும். குடும்பத்தில் சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் ஏற்படும். மகரம். உங்களுக்கான சுப நாள். வீடு, வாகனம் தொடர்பான யோசனைகள் நல்ல பலன் தரும். தொழில் முன்னேற்றம் காணும். பணத்தில் முன்னேற்றம் உண்டு. பழைய நண்பர்களுடன் மீண்டும் சந்திப்பு இருக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று பிரார்த்தனை செய்தால் எல்லா தடைகளும் நீங்கும். கும்பம். இன்று புதிய காரியங்கள் தொடங்க நல்ல நாள். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். தொழில் வளர்ச்சி காண்பீர்கள். பழைய பிரச்சினைகள் முடிவடையும். நபர்களின் உதவி கிடைக்கும். சிலருக்கு பணம் வரவு அதிகரிக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் நாள். மீனம். இன்று நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். கல்வியில் இருக்கும் மாணவர்களுக்கு மிகுந்த முன்னேற்றம் உண்டு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும் நாள். இன்று விநாயகர் சதுர்த்தி என்பதால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் இது ஒரு சிறப்பு நாள். விநாயகரை வணங்கி ஒரு நல்ல காரியம் தொடங்கினால் வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு போறாங்க. நீங்க அப்படி செய்யாதீங்க. இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகாதீர்கள். உங்கள் ஆதரவை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உடனே கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை தரும். எங்கள் சப்ஸ்கிரைபர்களுக்கு அன்பான நன்றியை தெரிவிக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல rasi palan என்று சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu YouTube channel. அடுத்த வீடியோவை பார்க்க தயாராக இருங்கள்.